அவை தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் மாலை வணக்கங்கள். எனது கட்டுரையின் தலைப்பு பிள்ளையார்பட்டி தஞ்சாவூர் அகழாய்வுகள். பிள்ளையார்பட்டி என்பது தஞ்சாவூருக்கு மேற்கே சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள ஒரு ஊர். இங்கு Tamil பல்கலைக்கழக வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வுகளில் சில முக்கியமான பண்பாட்டு தடயங்கள் வெளிப்பட்டன. அதை பற்றியதுதான் இந்த கட்டுரை. ஒளிப்படத்தை காண்பிப்பதற்கு முன் இந்த கட்டுரையின் முன்னுரையை வாசித்து விடுகிறேன். தென் தமிழ்நாட்டின் பழங்கற்கால மற்றும் நுண்கற்கால பண்பாடுகளின் நிலவமைப்பு தொல்லியல் லேண்ட்ஸ்கேப் ஆர்கியாலஜி என்ற பல்கலைக்கழக நல்கை குழுவின் பேராய்வு திட்டத்தின் சார்பில் பிள்ளையார்பட்டியில் அகழாய்வுகள் நடத்தப்பட்டன. இவ்வகழாய்வுகள் தஞ்சாவூருக்கு 10 கிலோமீட்டர் மேற்கே உள்ள பிள்ளையார்பட்டி ஊர் பகுதியில் அமைந்துள்ள Tamil பல்கலைக்கழகத்தின் தென்புற வளாகத்தின் உள்ளே 2009 ஏப்ரல் மற்றும் 2010 ஜனவரி மாதங்களில் இந்திய தொல்லியல் பரப்பாய்வுத்துறையுடன் அனுமதியுடன் செய்யப்பட்டன. இந்த அகழாய்வுகளின் சில முக்கிய கண்டுபிடிப்புகள் இக்கட்டுரையில் விளக்கப்படுகின்றன. முந்தைய ஆய்வுகள் மற்றும் ஆய்வு பின்னணி. இந்தியாவின் முதல் பழங்கற்கால கருவி ராபர்ட் புரூஸ் ஃபூட் அவர்களால் 1863 கண்டுபிடிக்கப்பட்டு சென்னைக்கு அருகே பழங்கற்காலம் குறித்த ஆய்வுகள் அதிகமாக நடத்தப்பட்டிருந்த போதிலும் தமிழகத்தின் பிற பகுதிகளில் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் பற்றிய ஆய்வுகள் குறைந்த அளவிலேயே நடைபெற்றுள்ளன. தஞ்சைக்கு அருகில் வங்கனம் குடிக்காட்டில், அதாவது வேங்கராயன் குடிக்காடு என்ற இடத்தில் ராபர்ட் புரூஸ் ஃபுட் பழங்கற்கால கருவிகளை கண்டுபிடித்துள்ளார். பின்னர் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையினர் பூதலூர் மற்றும் வல்லம் பகுதிகளில் நுண்கற்கருவிகள் உள்ள இடங்களை வெளிக்கொணர்ந்துள்ளனர். அரியலூர் பகுதியில் ராஜன் மற்றும் ராம்ஜி சில பழங்கற்கால மற்றும் நுண்கற்கால இடங்களை அடையாளப்படுத்தி உள்ளனர். தமிழகத்தின் தெற்கு பகுதியில் Robert Bruce Foote, K V. Raman, Vedachalam மற்றும் இவ்வாய்வாளர் பல நுண்கற்கால இடங்களை கண்டறிந்துள்ளனர். டி புதுப்பட்டி, தொட்டியப்பட்டி மற்றும் பெருமாள் கோவில்பட்டியில் KV Raman மற்றும் இவ்வாய்வாளர் சில இடை பழங்கற்கால, அதாவது மிடில் பாலியோலித்திக் கருவிகளை கண்டுபிடித்துள்ள போதிலும் பொதுவாக தென் தமிழகத்தில் இடைப்பழங்கற்காலம் நன்கு ஆராயப்படாமல் உள்ளது. ஆனால் இதற்கு மாறாக இலங்கையில் அதிக அளவில் ஆய்வுகள் நடத்தப்பட்டு சுமார் 1,00,000 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்கள் அங்கு வாழ்ந்ததற்கான சான்றுகளும் மனித எலும்புகளும் 28,000 ஆண்டுகளுக்கு முந்தைய நுண்கருவி பயன்பாடும் வெளிப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். தற்கால மனிதர்களின் மீது அண்மை காலத்தில் நடைபெற்று வரும் மரபணு சோதனைகள் DNA ஆய்வுகள் அடிப்படையில் சுமார் 60,000 70,000 ஆண்டுகளுக்கு முன்பு நவீன மனிதர்கள், அதாவது ஹோமோசேப்பியன்ஸ் ஆப்பிரிக்காவிலிருந்து வெளியேறி இந்திய கடற்கரையோரமாக குடிபெயர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு சென்று குடியேறியதாக கருதப்படுகின்றது. மதுரைக்கு அருகில் உள்ள உசிலம்பட்டியைச் சேர்ந்த விருமாண்டி என்பவரிடம் ஆப்பிரிக்க புஷ்மேன் என்ற பழங்குடி இனத்தவரிடம் உள்ள மரபணு கட்டமைப்புகள் காணப்படுவது இக்குடியேறலை உறுதிப்படுத்துவதாக கூறப்படுகின்றது. இந்த கருத்து உண்மையானால் இந்த காலத்தில் வந்த நவீன மனிதர்களின், அதாவது ஹோமோசேப்பியன்ஸ், தொல்லியல் சான்றுகளான கற்கருவிகள் இப்பகுதியில் காணப்பட வேண்டும். இதனை உறுதி செய்யும் பொருட்டும் இப்பகுதியின் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை அறியும் பொருட்டும் இந்த ஆய்வாளரால் அண்மை காலத்தில் நடத்தப்பட்ட ஆய்வின் வழியாக பல பழங்கற்கால மற்றும் இடைக்கற்கால இடங்கள் தென் தமிழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆய்வு குறிக்கோள்: தென் தமிழகத்தின் பழங்கற்கால மற்றும் நுண்கற்கால பண்பாடுகளின் நிலவமைப்பு தொல்லியல் என்ற திட்டம் தென் தமிழகத்தின் வரலாற்றுக்கு முற்பட்ட கால பண்பாடுகளை நிலவமைப்பு தொல்லியல் அணுகுமுறையில், லேண்ட்ஸ்கேப் ஆர்கியாலஜிக்கல் அப்ரோச் முறையில் ஆராய முற்படுகிறது. இதன் ஒரு பகுதியான பிள்ளையார்பட்டி அகழாய்வுகள் தஞ்சாவூர் பகுதியில் தரைமரப்பரப்பில் காணப்படும் பழங்கற்கால கருவிகள் போன்ற பெரிய அளவு கருவிகள் மற்றும் நுண்கற்கருவிகளின் பண்பாட்டு காலங்களையும் மற்றும் அக்கால மக்களையும் வாழ்க்கை முறையையும் அறிய மேற்கொள்ளப்பட்டது. இதுதான் இந்த ஆய்வின் குறிக்கோள். பொதுவாக தமிழகத்தில் தொல்லியல் என்றால் நாம் சங்ககால தொல்லியலில் அதிக ஆர்வம் செலுத்துகிறோம். அதனை விட்டுவிட்டால் நாம் நேரடியாக சிந்து சமவெளி பகுதி ஆய்வுக்கு சென்று விடுகிறோம். அதற்கு இடைப்பட்ட காலத்தை குறித்த ஆய்வுகளில் நாம் ஒரு அதிக கவனம் செலுத்தவில்லை. இந்த ஒரு பின்னணியில் தமிழகத்தின் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை பற்றி நாம் அதிகம் ஆராய வேண்டியுள்ளது. என்னுடைய ஒரு கட்டுரையின் மைய கருத்து என்னவென்றால், தமிழர்கள் அனைவருமே சிந்து வெளியிலிருந்து வந்ததாகவோ வெளியிலிருந்து வந்ததாகவோ நாம் கூற முடியாது. தமிழகத்தின் வரலாற்றுக்கு முற்பட்ட கால தடயங்களை நோக்கும் போது நிச்சயமாக இந்த இடத்தில் 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே சில மக்கள் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். அவர்களுடைய மரபணு நிச்சயமாக இன்றைய தமிழர்களில் இடையே உள்ளது என்பதுதான் என்னுடைய ஒரு கட்டுரையின் ஒரு மைய கருத்து. தற்பொழுது இந்த அகழாய்வின் சில படங்களை காண்பித்து நான் விளக்குகின்றேன். அதனுடைய குறிக்கோளை குறித்து நாம் முன்னமே கூறிவிட்டேன். அதாவது இங்கு அணுகுமுறை தரை மேற்பரப்பாய்வு, சர்ஃபேஸ் சர்வேஸ், ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன் அகழாய்வுகள் மற்றும் நிலப்பொதியியல் ஆய்வுகள் மற்றும் பழங்கால சுற்றுப்புற சூழ்நிலையை கண்டறிதல் ஆகிய அணுகுமுறையில் இந்த ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த ஆய்வு 2007ஆம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. அதன் விளைவாக இந்த ஆய்வு இன்னும் முழுமையாக முற்றுப்பெறவில்லை, தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
அதாவது பிள்ளையார்பட்டி என்ற இடம் நீங்கள் காவேரி டெல்டா, அதாவது காவேரி பள்ளத்தாக்கின் படத்தை பார்க்கலாம். தஞ்சாவூர் அந்த டெல்டா பகுதியை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். பச்சையாக உள்ள இந்த இடத்திற்கு மேலே செம்மண் இருக்கும் இடத்தில் தான் தஞ்சாவூர் உள்ளது. இந்த தொல்லியல் இடமும் அதற்கு சற்று மேற்கே அமைந்துள்ளது. நீங்கள் இலங்கையையும் பார்க்கலாம். அதாவது இந்த இடம் வந்து இலங்கையிலிருந்து மிகவும் அருகாமையில் உள்ளது. அதாவது தொல்லியல் நிலப்பொதியியல் அறிஞர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால் 15,000 வருடங்களுக்கு முன்பு இலங்கையும் இந்தியாவும் பல முறை நிலத்தொடர்பு கொண்டிருந்தன என்று. அப்படி பார்க்கும் பொழுது பழங்கற்காலத்தில் மக்கள் நிச்சயமாக இந்த பகுதியிலிருந்து இலங்கைக்கு சென்றிருக்கலாம். இலங்கையில் பார்க்கும் பொழுது நமக்கு 30,000க்கு முற்பட்ட மனித எலும்பு தடயங்கள் பட்டாடொம்பா என்ற இடங்களில் கிடைத்துள்ளன. ஆனால் தென் தமிழகத்தில் அந்த அளவுக்கு நாம் ஆய்வுகள் செய்யவில்லை. நிச்சயமாக நாம் ஆய்வுகள் செய்தால் அது போன்ற தடயங்களை நிச்சயம் நாம் கண்டுபிடிக்க முடியும். மேலும் புதுக்கோட்டை பகுதியிலும் திண்டுக்கல் மற்றும் தென் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் நாங்கள் கள மேற்பரப்பாய்வு செய்துள்ளோம். அதன் வழியாக 200க்கும் மேற்பட்ட நுண்கற்கால இடங்களை அடையாளப்படுத்தி உள்ளோம். அவற்றில் சில இங்கு நீங்கள் காண்கிறீர்கள். இந்த பகுதியில் கள ஆய்வு மேற்கொள்ளும் பொழுது பல இரும்பு கால இடங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இது திருநெல்வேலி பகுதியில் காணப்படும் சில தொல்லியல் இடங்கள். குறிப்பாக இந்த இடத்தில் செம்புராங்கல் எனப்படும் லேட்டரைட் ஃபார்மேஷன் மிக தெளிவாக காணப்படுகின்றது. இதை நாம் கூகுள் எர்த் மேப் மூலமாக பார்த்தாலே நிச்சயமாக அடையாளம் கண்டு கொள்ளலாம். இந்த தொல்லியல் இடங்கள் அனைத்தும் கூகுள் எர்த் மேப்பின் உதவியுடனே மேற்கொள்ள அடையாளப்படுத்தப்பட்டன. அந்த கூகுள் எர்த் மேப்பின் மூலமாக நாம் தொல்லியல் இடத்தை பார்க்கும் பொழுது அதனுடைய மண் படிவு மிக தெளிவாக நமக்கு புரிகின்றது. அந்த இடத்தில் சென்று நாம் கள ஆய்வு மேற்கொண்டால் நாம் அந்த இடங்களை மிக எளிதாக அடையாளம் கண்டு கொள்ளலாம். இது பிள்ளையார்பட்டி உள்ள மனோஜிப்பட்டி என்ற இடத்தில் காணப்படும் சேட்டி குவாட்சைட் என்ற ஒரு கல்வகை. இந்த வகையான கற்களை தான் அவர்கள் பழங்கற்கால கருவிகள் செய்ய பயன்படுத்தியுள்ளனர். இது நாகப்பட்டினம் அருகே உள்ள கடற்கரை பகுதியில் நுண்கற்கருவிகள் கிடைத்த ஒரு இடமாகும். நாகப்பட்டினம் மட்டுமில்லாமல் அதாவது காவிரி டெல்டாவின் கடற்கரையோர பகுதியில் பல நுண்கற்கால இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதன் வழியாக நுண்கற்கால மக்கள் காவிரி பகுதிக்கு சென்று அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதும் புரிகிறது. அதாவது மழை அதிகமாக உள்ள நேரத்தில் மேட்டு பகுதிக்கு வந்து, அதாவது கோடை காலத்தில் கடற்கரைக்கு சென்று அங்கு வாழ்ந்து அவர்கள் ஒரு வகையான வேட்டையாடி மீன் பிடித்து வாழ்ந்திருக்கலாம் என்று நாம் ஊகிக்க இடம் உள்ளது. இது நுண்கற்கருவிகளாகும். இங்கு நீங்கள் காணும் ஃபெரிக்ரீட் எனப்படும் செம்புராங்கல் கருவிகளுடன் செம்புராங்கலுடன் இந்த நுண்கற்கருவிகள் காணப்படுகின்றன. இவை பெரும்பாலும் குவாட்ஸ் எனப்படும் வெள்ளை நிற கற்களால் செய்யப்பட்டவை. ஏனென்றால் இந்த பகுதியில் அதிக அளவு சேர்ட், பிளிண்ட் என்ற வகை கற்கள் கிடைப்பதில்லை. இது Tamil பல்கலைக்கழக வளாகத்தில் காணப்படும் ஒரு ஸ்கிரேப்பர் எனப்படும் ஒரு கருவியாகும். நீங்கள் இந்த ஃபெரிக்ரீட் எனப்படும் செம்புராங்கல் படிவத்தை பார்க்கலாம் அதன் அருகில். இது